Hi friends, welcome to kurinji.com. Idli தோசைக்கு மாவில்லாத நேரத்துலையோ அல்லது டிஃபனுக்கு ஏதாவது புதுசாக ஆரோக்கியமாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இப்போ முள்ளங்கியை தோல் சீவிட்டு இதை நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு 250 ml அளவில் கப்பால் ஒரு கப்பு அரிசி மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் 1/2 கிலோ அளவுக்கு கூட முள்ளங்கி சேர்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ரெசிபி. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக. இதுக்கு நம்ம மாவு அரைச்சி புளிக்க வைக்கணும், அதே மாதிரி இது கூட தயிர், ஈனோ இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ நான் இன்றைக்கி ஒரு சின்ன கப்பால் தான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கி எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி நைஸாக துருவுற ஹோல்ஸில் துருவி எடுத்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்து, சீரகம் கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை தழையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு செய்யும்போது அந்த முள்ளங்கியோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. அதே சமயம் நல்லா சாஃப்டாக வெந்தும் கிடைக்கும் நமக்கு. இப்போ இது கூடயே நம்ம கட் பண்ணி துருவி வச்சுருக்கக்கூடிய முள்ளங்கியும் சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை சேர்க்கும்போது கொஞ்சம் பிழிஞ்சிட்டு சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்கும், அதனால் பிழிஞ்சிட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு கடைசியாக அந்த பிணையும் போது தண்ணி பத்தலைன்னா அந்த பிழிஞ்ச தண்ணியை தெளித்து கூட நீங்கள் பிழைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நம்ம துருவும் போதே நல்லா நைஸாக துருவிட்டோம்னா இது வதக்கும் போதே நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது கூட நம்ம எந்த அளவுக்கு மாவு சேர்க்க போகிறோமோ அதே அளவுக்கு தண்ணி, எந்த கப்பால் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு, வெறும் காஞ்ச மிளகாயை மிக்சியில் ஒரு 2 மிளகாய் போட்டு நல்லா சுற்றி எடுத்திங்கன்னா அந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் கிடச்சிரும். இது போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். மீடியமான ஒரு காரத்துலேயும் இருக்குங்க, ரொம்ப அதிகமாக காரம் இருக்காது. இதை சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் மட்டும் வேக விட்டால் போதும். ஏன்னா ரொம்ப தண்ணி சுண்டிடக்கூடாது, நம்ம அரிசி மாவு சேர்க்கணும். அதனால் ஒரு நிமிஷத்துலேயே இந்த முள்ளங்கி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, இது பச்சரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பிணையும் போது நமக்கு கரெக்டான பதத்தில் மாவு வரும்.
நீங்கள் பச்சையாக முள்ளங்கியை துருவி அடை செய்து கொடுக்கறத விட இந்த மாதிரி வதக்கிட்டு செய்து பாருங்கள். உங்களுக்கு முள்ளங்கியோட வாசனை தெரியவே தெரியாது. இதில் நீங்கள் முள்ளங்கி சேர்த்துருக்கீங்கன்னே தெரியாது. இது மாவும் அதுவுமே ஒரு கலரில் இருக்கிறதுனால குழந்தைங்களும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. உங்களுக்கு காரம் மட்டும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுட்டு நல்லா செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் திறந்து கொஞ்சம் கை போட்டுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கையால் நல்லா பிணைஞ்சு கொடுத்தோம்னா அந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் உங்களுக்கு தண்ணி பத்தலை, மாவு ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த முள்ளங்கி துருவு நீங்கள் பாருங்கள், அந்த தண்ணி கூட கொஞ்சமாக தெளிச்சிட்டு நீங்கள் மாவு பிணைஞ்சிக்கலாம். இப்போ நான் சேர்த்த மாவில் 3 உருண்டையாக உருட்டி எடுத்திருக்கேங்க. இப்போ அதை தட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வாழலையோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது தண்ணி தடவிக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி தடவிட்டு இதில் ஒரு உருண்டையை வச்சு கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவில் தட்டும்போது அந்த ஓரங்கள் விண்டு விண்டு போகும், நல்லா சரி பண்ணி தட்டிக்கங்க. இப்போ இந்த மாதிரி மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் மீடியம் திக்னஸ்க்கு தட்டிட்டேன். இப்போ சுட்டு எடுக்கிறதுக்கு தோசை கல் நல்லா சூடேறினதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதில் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் இருந்தாலே போதுங்க, அதே தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு தயிர் பச்சடியோடு சர்வ் பண்ணுங்கள், இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை போட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ரொம்ப அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாது, அதே சமயம் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். நம்ம சட்டுன்னு ஏதாவது டிஃபன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முள்ளங்கி பொரியல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் முள்ளங்கியை இந்த மாதிரி செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது டேஸ்ட்டும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த அடை. இப்போ இது மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவையும் தட்டி எடுத்துக்கலாம். சுட சுட நம்மளோட முள்ளங்கி அடை ரெடி. பார்க்கவே நல்ல ஒரு கலரில் நல்ல கமகமான வாசனையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் நல்ல ஒரு மாங்காய் ஊறுகாயோட சர்வ் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு கார சட்னியோ அல்லது தயிர் பச்சடியோடு சர்வ் பண்ணாலும் இந்த அடை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம வெறும் அரிசி மாவில் எந்த தயிர், ஈனோ, பேக்கிங் பவுடர் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காட்டி போனாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.